அமர்க்களம் திரைப்படத்தில் வாசு கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் அஜித்குமார் அவர்கள். மோகனா கதாபாத்திரத்தில் அஜித்தின் லவ்வராக நடிகை ஷாலினி அவர்கள். போலீஸ் கமிஷனர் பிர்லா போஸ் கதாபாத்திரத்தில் ஷாலினியின் அப்பாவாக நடிகர் நாசர் அவர்கள். நாசரின் மனைவியாக நடிகை அம்பிகா அவர்கள். துளசிதாஸ் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ரகுவரன் ஐயா அவர்கள். கங்கா கதாபாத்திரத்தில் ரகுவரனின் மனைவியாக நடிகை ராதிகா அவர்கள். டெப்டி கமிஷனர் ரஞ்சித் போஸ் கதாபாத்திரத்தில் நாசரின் தம்பியாக நடிகர் பூவிலங்கு மோகன் ஐயா அவர்கள். ஜோ கதாபாத்திரத்தில் கண் தெரியாதவராக நடிகர் சார்லி அவர்கள். தியேட்டர் ஓனர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் வினு சக்கரவர்த்தி ஐயா அவர்கள். அஜித்தின் ஃப்ரெண்டாக நடிகர் தாமு அவர்கள். மணி கதாபாத்திரத்தில் அஜித்தின் ஃப்ரெண்டாக நடிகர் வையாபுரி அவர்கள். குட்டி கதாபாத்திரத்தில் ஷாலினியின் ரிலேட்டிவாக நடிகர் ராம்ஜி அவர்கள். சிங்கம்புலி கதாபாத்திரத்தில் அஜித்தின் ஃப்ரெண்டாக நடிகர் ரமேஷ் கண்ணா அவர்கள். ரவுடி கதாபாத்திரத்தில் நடிகர் பொன்னம்பலம் ஐயா அவர்கள். பொன்னம்பலத்தின் அசிஸ்டண்டாக நடிகர் மகாநதி சங்கர் ஐயா அவர்கள். ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் கெஸ்ட் ரோலில் நடிகர் மற்றும் டான்ஸ் மாஸ்டர் ராகவா லாரன்ஸ் ஐயா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.